ஒரு ஊரில் மணி என்ற கஞ்சன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் கஞ்சமாக செலவு செய்வான். அவனிடம் வந்து யாரும் உதவி கேட்டால் இல்லை என்று கூறுவான். அது மட்டும் இல்லாமல் அவன் தன் பொண்டாட்டி பிள்ளைக்கே செலவு செய்ய ரொம்ப யோசிப்பான். அவன் ஒரு நாள் மதியம் நல்ல வயிறு முட்ட சாப்பிட்டு உறங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் கனவில் அவனோட தாத்தா வந்தார். வந்த அவர்,
டேய் பேராண்டி, நம்ம வீட்டுத் தோட்டத்தில் உள்ள வேப்பமரத்திற்கு அடியில் புதையல் இருக்குடா.
என்று சொல்லிவிட்டு மறைந்துவிட்டார். தூக்கத்திலிருந்து எழுந்த கஞ்சன் சற்று யோசித்தான்.
பகல் கனவு பலிக்கும் என்று சொல்லுவார்களே, ஒரு வேளை இது உண்மையா இருக்குமா?
என்று புதையலை எடுக்க நினைத்தான் அவன்.
பகலில் சென்றால் பிறருக்கு தெரிந்துவிடும். அதனால் இரவில் புதையலை எடுக்க செல்வோம்.
என்று நினைத்தான். பின்னர் இரவு ஆனதும் புதையலை எடுக்க சென்றான். அப்போது அங்கிருந்த நல்ல பாம்பு ஒன்று அவனை கடித்துவிட்டது.
ஐயோ பாம்பு கடித்து விட்டதே.
என்று சொல்லிக்கொண்டே விஷக்கடி மந்திரவாதியிடம் ஓடினான் கஞ்சன். அவர் தன்னிடம் வரும் நோயாளிகளுக்கு மந்திரம் சொல்லியே நோயை குணமாக்குவார்.
பூரான் கடிக்கு 50 ரூபாய். தேள் கடிக்கு 100 ரூபாய். பாம்பு கடிக்கு 250 ரூபாய். உனக்கு என்ன கடித்தது?
என்றார் மந்திரவாதி. அந்த நேரத்தில் கஞ்சன்,
எந்த கடியானாலும் ஒரே மந்திரம் தானே சொல்லப்போகிறார். பாம்பு கடித்தது என்று சொன்னால் அதிக காசு கொடுக்க வேண்டும்.
என்று கஞ்சமாக யோசித்து,
பூரான் கடித்துவிட்டது.
என்று பொய் சொல்லிவிட்டான். மந்திரவாதி பூரான்கடி மந்திரத்தை சொல்ல பயன் இல்லை. மீண்டும்,
வைத்தியரே, எனக்கு தேள் கடித்துவிட்டது.
என்றான். மந்திரவாதி தேள்கடி மந்திரத்தை சொன்னார். இப்போதும் எந்த பயனும் இல்லை. பயந்து போன கஞ்சன் மெதுவாக,
பா பா பாம்பு கடித்தது.
என்றான். அவன் சொல்லி முடிப்பதற்குள் விஷம் தலைக்கு ஏறி இறந்துவிட்டான். நீதி: அளவுக்கு மீறின கஞ்சம் உயிரினை எடுக்கும்.